முதற்கண வணக்கம். கல்விதான் ஒருவரை உலகளவில் உயர்ந்து காட்டிடும் என்பதற்கு சான்றாக வாழும் கல்வியின் தந்தை விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அவர்களே, நூலாசிரியர் தம்பி இளஞ்செழியன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழ் அறிஞர்களே, ஆளுமைகளே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் ஒரு மொழி இன்றளவும் உயிர்ப்புடன் இருக்கின்றால் அது நம் தாய்மொழி தமிழ் மொழியாகும். அந்த தமிழ் மொழியை தூய தமிழாக இளைஞர்களிடம் கொண்டு செல்லும் தம்பி இளஞ்செழியன் அவர்களின் நோக்கத்தை கண்டு பாராட்டுகிறேன். மறைமலை அடிகளார், தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், அருளியர் ஆகியோர் ஆற்றிய தனித்தமிழ் பணிகளை இந்த 21ஆம் நூற்றாண்டில் செல்லும் வகையில் அவர் இந்த நூலினை எழுதியிருப்பது காலத்தின் தேவையாகும். கலப்படம் செய்யப்பட்ட உணவினை நாம் சாப்பிட்டால் எப்படி உடல்நலம் கெட்டு போய்விடுமோ அதுபோல தமிழில் பிற மொழிகளை கலந்து பேசுவதால் தமிழ் மொழி அழிந்து போகும் சூழல் இன்று உருவாகி உள்ளது. அதிலும் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை நாம் அனைவருமே கலப்படமான தமிழ் மொழியை தான் பயன்படுத்தி வருகிறோம். இப்படியான நிலையில் இருக்கும் தமிழ் மொழியை மீட்டெடுக்கும் வகையில் இன்றைய இளைஞர்கள் முன்வர வேண்டும். அதற்கு உதவிடும் வகையில் தம்பி இளஞ்சேந்தன் அவர்கள் எழுதிய ஏன் தூய தமிழ் என்ற இந்த நூல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. கல்லூரியில் தமிழ் படிக்கும் ஒவ்வொரு மாணவரும் இந்த நூலை படித்திட வேண்டும். ஏனென்றால் மொழி பற்று இல்லாமல் தூங்கிக் கொண்டிருக்கிற தமிழ் இளைஞர்களை தட்டி எழுப்புகின்ற வகையில் இந்த நூல் அமைந்துள்ளது.
தமிழ் மொழிக்கும் காலத்திற்கேற்ப தேவையான பணிகளை செய்து வரும் செந்தமிழ் திருத்தேர் தூய தமிழ் மாணவர் இயக்கத்தின் மாணவர்களோடு நான் என்றும் துணை நிற்பேன் என்றும், நாம் எல்லோரும் அவர்களுடன் கைகோர்த்து தமிழை பாதுகாத்த துணை நிற்போம். தம்பி இளஞ்சேந்தன் அவர்கள் எழுதிய ஏன் தூய தமிழ் என்ற இந்த நூல் பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற உளமாற வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அதை அங்கீகரிக்கும் விதமாக பெரிய சான்றோர்கள் மேடை ஏறி அதை வெளியிட்டு இந்த தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு நூல் வருகிறது என்றால் அது எவ்வளவு தகுதிப்பாடான ஒரு நூல் என்பதற்கு இந்த அரங்கமே ஒரு சான்று என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன் தூய தமிழ்? பொதுவாக சில புத்தகங்கள் கேள்விக்கு பதிலாக இருக்கணும். ஆனால் இவருடைய புத்தகமே ஒரு கேள்வியோட தான் இருக்கு. ஏன் தூய தமிழ்? புத்தகத்தை திருப்பின உடனே எனக்கு ரொம்ப பிடித்த இரண்டு வாசகத்தை அந்த புத்தகத்திலே வைத்திருக்கிறார். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இரண்டு வரி. எல்லாரும் இது ரொம்ப சாதாரணமாக இந்த ரெண்டு வரியை சொல்லிட்டு போயிடும். ஆனால் ஏன் இப்படி எழுதுனாருங்கிறதுக்கு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப ஆழமான ஒரு பொருள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஒன்று, தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? புலியை எழுப்புறதுக்கு பறையெல்லாம் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நடந்து போனாலே காலை கட்சி வச்சிரும், தூங்காது. விலங்குலேயே ரொம்ப ரொம்ப கவனமாக சின்ன சத்தத்திற்கு கூட எழுந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட ஒரு உயிரினம் புலி. ஆனா பாரதிதாசன் என்ன சொல்லுகிறார்? தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம். பறை அடிச்சு எழுப்புற ஒரு புலிங்கிறார். யார? நம்மள சொல்றதுக்காக வரார். ஒரு புலிய பறை கொண்டு எழுப்புறதுக்கு சமம் எதுவா? தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவதற்குன்னு சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் பல ஆண்டுகளாக தூங்கிட்டான், அவன் புலிதான். அப்படி அப்படி பண்ணா கண் முழிக்கிற புலிதான். ஆனா அந்த புலி தூங்கிருச்சு. ஏன்னா அது ஒரு பன்னெடுங்கால ஒரு தாலாட்டு. களப்பிரர்களும் பல்லவர்களும் பின்னால் வந்த விஜயநகர பேரரசு வாரிசுகளும் தாலாட்டு பாடிய ஒரு பெரும் தாலாட்டிலே இந்த புலி தூங்கிவிட்டது. அந்த புலியை பறை கொண்டு எழுப்பணும் அப்படின்னா எது பறை என்றால் பாரதிதாசன் சொல்லுகிறார், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோங்கிறார். இந்த வரியில இன்னொன்னு இருக்கு, தமிழரை தூய தமிழ் கொண்டு எழுப்பினோம்னு எழுதல, தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழுக்கு ஒரு இழுக்கு என்றால் யாருக்கு கோபம் வருமோ, தமிழுக்கு ஒரு பெருமை என்றால் யாருக்கு மகிழ்ச்சி வருமோ, அவர்கள் மட்டும்தான் தூய தமிழர்கள்.
எப்படி இளஞ்சேந்தன் ஆனான்னு கேட்டார். அது உண்மைதான். எனக்கும் இளஞ்சேந்தன் பார்த்தப்ப தான் எனக்கு தெரிஞ்சது.
அவர் 24 வயதிலே பெரிய சாதனையை செய்திருக்கிறார். இது சாதாரணமாக செய்யக்கூடியதல்ல. அந்த காலத்திலெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கடவுளுடைய அருளாலே செய்தார்கள் என்று. அப்படி எனக்கு தெரியல, ஆனால் ஒரு பெரிய சாதனை என்றே நான் கருதுகிறேன். இந்த ஏன் தூய தமிழ் என்ற இந்த அருமையான நூலை ஒரு பகுதியை படிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஏற்கனவே ஒரு 8 ஆண்டு காலமாக தமிழ் இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் எல்லோருக்கும் அதற்கு காரணமாக இருந்தவர் 1916 தமிழ் தமிழ் இயக்கத்தை தொடங்கிய நம்முடைய தாயுமானவருடைய தாத்தா தான் மறைமலை அடிகள் தான் தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லி பெரிய அளவிலே அதற்கு ஒரு இயக்கமே உண்டாக்கியவர். அதில் இருந்தால் இயக்கங்கள் தோன்ற ஆரம்பித்தன. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இளஞ்சேந்தன் எழுதிய ஒரு புத்தகமாகும். இங்கே ஏன் தமிழுக்கு இந்த நிலை? தமிழ்நாட்டிலே பொதுக்கூட்டம் போட்டு புத்தகம் எழுதி ஏன் தமிழுக்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்றுதான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இது உலகத்தின் மொழிகளிலேயே மூத்த மொழி தமிழ் மொழி. உலகத்தில் எவ்வளவோ மொழிகள் பேசப்பட்டாலும் 7 மொழிகள் தான் பழைய மொழிகள் என்று சொல்வார்கள். ஐரோப்பாவிலே கிரேக்கமும் லத்தீனமும், மேற்கு ஆசியாவிலே ஹீப்ருவும் பர்ஷியனும், இந்தியாவிலே தமிழும் சமஸ்கிருதமும், கிழக்கு பகுதியிலே சீனமும் தான் அந்த 7 மொழிகள். அந்த 7 மொழிகளில் சில மொழிகள் பேச்சு வழக்கில் இல்லாமல் போய்விட்டன, சமஸ்கிருதம் மாதிரி. மிச்சம் இருக்கிற மொழிகள் எழுத்திலும் பேச்சிலும் மாறுதல் வந்து மாறிவிட்டன. மாறாமல் இருக்கின்ற ஒரே மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான். அதனால்தான் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின்மலையாளமும் துளுவும் உன்னுதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல வாயிடனும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சதையாவுன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை பாடினார்கள். அப்படி இளமையோடு இருக்கின்ற மொழி. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே உலகத்தில் எங்குமே இல்லாத போது நமக்கு இலக்கண நூல் கிடைத்தது. தொல்காப்பியம் இன்றைக்கு 3000 ஆண்டுகளை கடந்தது. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இலக்கண நூல் இருந்தால் அதற்கு முன்னாலே இலக்கியம் இருந்திருக்க வேண்டும், பேச்சு வழக்கு இருந்திருக்க வேண்டும். அது நமக்கு அவ்வளவும் கிடைக்கவில்லை. கொஞ்ச நூல்கள் தான் கிடைத்திருக்கின்றன. சங்ககால நூல்கள், இடைக்கால நூலில் தான் திருக்குறள் நமக்கு கிடைக்கிறது. ஒரு 2000 2100 ஆண்டுகள். நாம் வரலாறு நமக்கு கிடைத்ததே 5-6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். அதற்கு முன்னால் நமக்கு வரலாறு கிடைக்கவில்லை. இங்கே பேசுபவர்களெல்லாம் பொதுவாக ராமாயணம், மகாபாரத காலங்கள், அதுக்கு முந்தையெல்லாம் பேசுவார். ஆனால் தமிழ் அப்படி கிடையாது. நமக்கு தேவையான மொழி, அதை நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர தமிழோடு சேர்த்து விடக்கூடாது. அதனுடைய விளைவுதான் அது ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, தமிழோடு கலக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ் இயக்கம் துவங்கியிருக்கிறோம். அன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் 1916 மறைமலையடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை அதற்குத்தான் துவங்கினார்கள். நம்முடைய மொழியை நாம் படிப்போம், தேவையான போது மற்ற மொழிகளையும் படித்துக் கொள்ளலாம், குறையில்லை. அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது எல்லாவற்றையும் தமிழை கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அப்பொழுது ராஜாஜி வந்து அண்ணாவிடத்தில் சொன்னார், நீங்கள் இந்தியை எதிர்க்கிறீர்கள், இந்தியை தடுக்க விரும்புகிறீர்கள், தமிழை வைத்து இந்தியை தடுக்க முடியாது, ஆங்கிலத்தை வைத்துத்தான் இந்தியை தடுக்க முடியும் என்று அவர்கள் சொன்னார்கள். அறிஞர் அண்ணா அதை ஏற்றுக்கொண்டு இருமொழி கொள்கை என்று தமிழ் ஆங்கிலம் என்று முடிவெடுத்தார்கள். இன்றைக்கும் அது நிறைவேற்றப்பட்டு வருகிறது. நமக்கு ஆங்கிலம் பயன்படக்கூடிய ஒன்று, அது நமக்கு சேவகனாக இருக்க வேண்டிய எஜமானாக மாறிவிடக்கூடாது. அதைத்தான் நம்முடைய இளஞ்சேந்தன் குறிப்பிட்டிருக்க. ஆங்கிலத்தை பயன்படுத்த வேண்டும். ஆங்கிலம் பேசுவதாக இருந்தால் ஆங்கிலத்தில் பேசுங்கள், தமிழ் பேசுவதாக இருந்தால் தமிழை பேசுங்கள். தமிழ் இயக்கத்தினுடைய முக்கியமான வேண்டுகோளே தமிழிலே பெயர் வைக்க வேண்டும் என்பதுதான். நமக்கு அடையாளமே நம்முடைய பெயர்கள் தான். பெயரை வைத்துத்தான் கண்டுபிடிக்கிறோம். அமெரிக்காவில் போய் யாரையாவது கூப்பிட்டு பெயரை கேட்ட உடனே சொல்லிவிடுவோம், அவர் ஜெர்மனியில இருந்து வந்தவர், பிரான்சில் இருந்து வந்தவர், இத்தாலியிலிருந்து வந்தவர், சீனாவிலிருந்து வந்தவர், ரஷ்யாவிலிருந்து வந்தவர், பெயரை வைத்து கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஊரில் இருந்து போனவங்க பேரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து பீகாரியா, யூபியா, தமிழ்நாடான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி பெயர் வைக்க வேண்டும், தமிழை எழுத வேண்டும்.
நல்ல தமிழ் மட்டுமல்ல, ஒருமை பன்மையே தெரியாமல் இன்னும் எழுதி கொண்டிருக்கிறோம். பத்திரிகைகளை படித்தீர்களானால் தெரியும். வந்தது வந்தன என்பதற்கு ஒரு வித்தியாசம் தெரியாமல் எழுதுவார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஆங்கிலத்தில் உடனே தப்பு என்று சொல்லிவிடுகிறோம். தமிழை யாரும் அப்படி சொல்வதில்லை. நீங்கள் செய்தி
களம் அமைத்துக் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம் என்னவென்றால், உங்களுடைய ஊக்குவிப்பும் உங்களுடைய உற்றுணையும் தான் என்னை இந்த அளவுக்கு உயரச் செய்கின்றது. ஒரு காலத்தில் 8ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது என்னுடைய பாட்டு போட்டியிலும் பேச்சு போட்டியிலும் கட்டுரை போட்டியிலும் நான் வெற்றி பெற்ற போது என்னுடைய ஊரில் உள்ள அந்த தமிழ்ச் சங்கத்திலே அவர்கள் பரிசு கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த மாணவர்களுள் ஒருவராக பரிசு பெறுகின்ற மாணவராக இருந்தபோது நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்ற போது முதல் முறையாக வேந்தர் அவர்களால் நான் பரிசு பெற்றேன். இன்று என்னுடைய 24ஆம் அகவையில் ஒரு நூலினை எழுதி அவர் கைகளால் நான் வெளியிடுகின்றேன் என்றால், தமிழ் எனக்கு செய்தது, அதனால் நான் தமிழுக்கு செய்கின்றேன். தமிழ் எனக்கு செய்து கொண்டிருக்கின்றது, அதனால் நான் தமிழுக்கு செய்கின்றேன். பார்த்தேன், தமிழ் மிகவும் அழுக்காகவும் மிகவும் கலப்பாகவும் இருக்கின்றது. என்னால் ஆன சிறு துரும்பினை எடுத்து வைப்பது போல என்னால் ஆன சின்ன சிறிய முயற்சியாக மாணவர்களை ஒன்றிணைத்து இயக்கமாக கட்டமைத்து இதோ தமிழ்நாடு முழுவதும் செந்தமிழ் திருத்தேர் தூய தமிழ் மாணவர் இயக்கம் என்று தமிழ்நாடு முழுவதும் இன்று செய்து கொண்டிருக்கின்றோம். பயிற்சி பட்டறைகள் முதல் மாநாடுகள் வரை எங்களால் நிகழ்த்த முடிகிறது என்றால் உங்களை போன்ற அன்பர்களாலும் மாண்புமிகு வேந்தர் அவர்கள் முதலிய அன்பர்களாலும் தான் இது உறுதியாகின்றது என்று சொன்னால் அது உண்மையில் என்னை இன்னும் பலவாறு என்னை தனித்தமிழ் பணி ஆற்றுவதற்கு வழிவகுக்கின்றது. இன்னும் பல நூறு பயிலரங்குகள், மாநாடுகள், பயிற்சி பட்டறைகள் என்று மாணவர்களை செதுக்குவோம், தமிழை செம்மையாக்குவோம், தனித்தமிழ் பழகுவோம், தூய தமிழராய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.